யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ராஜன் என்கிற சவுந்தரராஜன். அதிமுக பிரமுகரும் காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவருமான படப்பை கா. ராஜேந்திரன் அவர்களின் இல்ல திருமண விழா 10/11/2025 அன்று காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் இனிதே நடைபெற்றது. முன்னதாக இத்திருமண வரவேற்பு விழா 11/11/2025 அன்று மாலை 6 மணிக்கு மேல் நடைபெற்றது. வல்லக்கோட்டை ஸ்ரீ ஐஸ்வர்யா மஹாலில் நடைபெற்ற இத்திருமண விழாவில் அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்களும், அதிமுக கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான டி.கே.எம். சின்னையா அவர்களும், அதிமுக கழக அமைப்பு செயலாளர்கள் வாலாஜாபாத் ப. கணேசன் அவர்களும், மைதிலி திருநாவுக்கரசு அவர்களும், அதிமுக குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளரும் அதிமுக ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மதனந்தபுரம் கே. பழனி அவர்களும், காஞ்சிபுரம் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளரும் படப்பை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான கே.எஸ். ரவிச்சந்திரன் அவர்களும், குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய கழக மாவட்ட பிரதிநிதியும் படப்பை முன்னாள் ஊராட்சி கழக செயலாளரும் படப்பை மணிமங்கலம் முன்னாள் கூட்டுறவு வங்கி தலைவரும் காஞ்சிபுரம் முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கி இயக்குநருமான படப்பை ஆர். மாரி அவர்களும், காஞ்சிபுரம் மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் வழக்கறிஞர் படப்பை ஆர். ராஜேந்திரன் அவர்களும், காஞ்சிபுரம் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் படப்பை கே. மோகன்ராஜ் அவர்களும் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர், பல்வேறு கட்சி பிரமுகர்கள், சுற்றத்தார், உறவினர்கள், நண்பர்கள் திரளாக கலந்து கொண்டு படப்பை கா. ராஜேந்திரன் அவர்களின் இல்ல திருமண மணமக்கள் ஆர். கணேஷ், ப. பிரியதர்ஷினி ஆகியோரை வாழ்த்தினர்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.